என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை என்னவென்று நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் நாளைய தினம் நான் சொல்கின்ற இந்த ஒரு பெயரை கொண்ட ஒரு பெண்ணை மட்டும் நீ சந்தித்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயம் நடப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். என் குழந்தையே, நம்ப முடியாத அதிசயம் நடக்கும் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த பெயர் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள விருப்பப்பட வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு பெயர் என்று எண்ணி விட்டுவிடுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் கொண்ட பெண்ணை கோடியில் ஒருவர் மட்டுமே நாளை காண முடியும். இது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பு அல்ல. உனக்கு இந்த வாய்ப்பை நான் உருவாக்கி தருகிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை உன்னுடைய சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும். உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று சொல்லித்தரும். மனநிறைவோடு நீ எதை பெற நினைக்கிறாயோ அது எப்பொழுதும் உனதாக வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன் முன்னால் நின்று இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல நினைக்கின்ற நேரம் நீ என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் உனக்கே உனக்கென உறுதிப்படுத்தி தரும். எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்க வேண்டி நான் ஆசைப்படுகின்றேன். இனி எந்த சூழ்நிலையையும் நீ இழக்காதே என் குழந்தையே. நாளைய விடியலில் என்ன அதிசயம் இருக்கின்றது? நாளைய விடியலில் மட்டும் இந்த பெயர் கொண்ட பெண்ணை சந்தித்தால் வாழ்க்கையில் அதிசயம் நடக்குமா என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பெயருக்கும் அந்த தினத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. நிச்சயமாக இது போன்ற ஒரு அதிசயம் நடக்கும் என்று நான் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் அது காரணம் இல்லாமல் இல்லை. தேவையில்லாமலும் எதுவும் நடக்கவில்லை. உன்னை சுற்றிலும் நான் கொடுக்கின்ற இந்த உண்மைகளுக்கு முக்கியமான ஒரு அர்த்தமும் இருக்கும் அல்லவா? அதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் வருவதற்கான காரணத்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகளை என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்திடுவாய். நல்லது எது கெட்டது எது என்று எல்லாவற்றையும் பக்குவமாக பிரித்தறியக்கூடிய மனநிலை உனக்கு வந்துவிட்டது. இனி என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக நீ காப்பாற்றி விடுவாய். உனக்கு இந்த நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, உன் தாயானவள் எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கின்றது.
உன்னை சுற்றி வந்த சூழ்ச்சிகளையும் இதையெல்லாம் நீ முறியடிக்கின்ற உண்மைகளையும் நான் கண்டுவிட்டேன். எல்லா நிலையிலும் பயத்தை விடுத்து வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்கின்ற ஒரு மனநிலைக்கு ஒரு பிள்ளை வந்துவிட்டது என்றால் இனி எதையுமே சமாளிக்கின்ற திறமை அந்த பிள்ளைக்கு வந்துவிடும் என்பதுதானே உண்மை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய பக்குவம் அந்த பிள்ளைக்கு வந்துவிடும் என்பதுதானே உண்மை. அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பக்குவ நிலைக்கு வந்து விட்டாய். இனி எதுவானாலும் அதை எதிர்கொள்கின்ற ஒரு உண்மை நிலையை நீ அடைய தொடங்கிவிட்டாய். இனி எதற்குமே நாம் கலங்க வேண்டாம். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரத்தில் நீ எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்வதில் நீ தெளிவாக இரு. உன்னை தேடி நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எல்லா மனநிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கானது என்பதனை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது இனி அத்தனையிலும் உனக்கு விரும்பியபடி நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாமும் உன் கைகூடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, சுற்றி இருப்பவர்கள் உன்னை பார்த்து ஏளனமாக சிரிக்கின்ற ஒரு நிலை ஒரு நாள் இருந்தது. அப்பொழுது உனக்கு விவரம் புரியாமல் நீ இருந்து கொண்டிருந்தாய். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று அறிந்து கொள்ள முடியாமல் நீ நின்று கொண்டிருந்தாய். இப்படியும் கூட இந்த வாழ்க்கையில் நடக்குமா, இப்படியும் கூட இந்த வாழ்க்கை நமக்கு கஷ்டத்தை கொடுக்குமா என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் இனிமேல் இந்த நிலையை எல்லாம் கடந்து நீ பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய நேரம் இது. என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பெயர் நிச்சயமாக கேட்டதுமே நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். ஏனென்றால் இது போன்ற ஒரு வாய்ப்புகளை நமக்கு உருவாக்கி கொடுக்கின்ற நம் தாயானவள் என்றும் நமக்கு உறுதுணையாக இருப்பாள் என்ற நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக வந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த எண்ணங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை கொடுப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய். இனி எதற்காகவும் வருந்தாதே. எந்த நிலையிலும் என் பிள்ளை உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷத்தை விட்டு விடாதே. இனி எல்லாமும் உன்னை தேடி வரும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கும். மனமுருகி என் பிள்ளை தெய்வத்திடம் வேண்டிய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பலனை கொடுக்க வந்திருக்கின்றது. உனக்கான நல்ல பதிலை கொடுக்க வந்திருக்கின்றது. இனி எந்த சிந்தனையும் என் பிள்ளைக்கு வேறெங்கும் செல்ல வேண்டாம். நமக்கு நடக்குமோ நடக்காதோ என்கின்ற கவலை உனக்கு வேண்டாம். நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். இனி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நான் பெற்று கொடுப்பேன். உண்மைகளை உணரும் நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம். எதையும் கண்டு என் பிள்ளை இனி நீ கலங்காதே. அம்மா நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கத்தான் நான் வருகின்றேன். தொடர்ச்சியாக பல நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் நான் வருகின்றேன். இனி என்னவாகும் என்று நீ வேண்டி நிற்கிறாயோ அதையெல்லாம் என்னாலும் உன் வசமாக்கி நான் கொடுக்க நினைக்கிறேன். என் குழந்தையே, வராகி மீது கொண்ட நம்பிக்கை யாருக்கும் எங்கும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ புரிந்து கொள்ளாத நேரமும் கிடையாது. ஏனென்றால் ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் உனக்காக உறுதுணையாக நின்று நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் அல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கு விரும்பிய விஷயங்களை நான் நல்லபடியாக கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை கலங்கி விடுவதில் நியாயமில்லை. நீ எதையும் நினைத்து வேதனைப்படுவதில் நிச்சயமாக உனக்கு எந்த இன்னல்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு இந்த தாயானவள் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியாக பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை கலங்காமல் உன் தாயானவள் காட்டுகின்ற பாதையில் நல்லபடியாக நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. வராகி எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷத்தை தான் முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். இந்த வராகி எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடைய வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே இன்று ஆவணி அவிட்டம் நாள். ஆவணியின் மாதத்தினுடைய அவிட்டம் நட்சத்திரம் வருகின்ற நேரத்தில் புதி பூணூல் போடுகின்ற நாள். புதிய துவக்கத்தை, புதிதாக வேதத்தை படிக்கின்ற துவக்கத்தை இன்று எடுக்கின்ற நாள். அப்படியானால் நாளைய தினம் இந்த பூணூல் பூண்டவர்கள் எல்லாம் காயத்ரி ஜபத்தை படிக்கின்ற நேரம் அல்லவா? என் குழந்தையே, இதை அவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது இல்லை. காயத்ரி ஜபம் உச்சரிக்க வேண்டிய நாளில் எல்லோருமே அதனை உச்சரிக்கலாம். என் குழந்தையே, எல்லா நாட்களிலுமே காயத்ரி ஜபத்தை உச்சரிக்கின்றவர்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்க்கையில் செழிப்பு இருக்கும், எப்பொழுதுமே சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாகும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக நடக்கும். இனி எல்லா சூழ்நிலையிலும் நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கை ஒரு பேரதிசயத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படியானால் நாளை நீ சந்திக்கக்கூடிய பெண்ணின் பெயர் என்னவென்று தெரிந்து கொண்டாயா? காயத்ரி தாயானவளினுடைய பெயர்தான். இந்த பெயரை கொண்ட ஒரு குழந்தை உன் வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய சொந்த பந்தத்தில் இருந்திருந்தாலும் நாளை இவர்களை சந்திக்க வேண்டிய நிலையோ அல்லது இவர்களோடு பேச வேண்டிய ஒரு சூழ்நிலையையோ இந்த வாழ்க்கை உனக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்றால் அதனை நீ தெரிந்து கொண்டால் போதும்.
அது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். உனக்கு வேண்டிய உண்மைகளை சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரம் இந்த வராகியும் உனக்கு இந்த விஷயத்தை தெரிவித்து விட்டேன். எல்லோராலும் இதனை தெரிந்து கொள்ள முடியாது. நாளை இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றால் என் குழந்தையை சரியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் சரியான விஷயங்கள் பல நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காயத்ரி தாயானவளினுடைய அருள் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளையை அத்தனை அம்சங்களும் நம் பார்வதி தாயானவளினுடைய நம் தேவியினுடைய அம்சங்கள் அல்லவா? என் குழந்தையை இப்படி ஒரு ஆசிகளை இந்த நாளில் நீ பெறுகிறாய் என்றால் இனி எதுவுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்ற அர்த்தம். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ புதிதாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய் என்ற அர்த்தம். இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்து விடாதே. அம்மா சொன்னது போல உன்னுடைய மனத்தெளிவும் உன்னுடைய நம்பிக்கையும் தான் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை உனக்கு பெற்று கொடுக்க வரப்போகின்றது. உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் தான் இந்த வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்ல போகின்றது. நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயங்கள் பல உன்னை தேடி வர வேண்டும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் பல இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாவற்றிலும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கவில்லையே என்று நினைத்து கலங்குவதை விட நமக்கு கிடைத்ததை நாம் சந்தோஷமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு கிடைத்த விஷயங்களை நீ பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டால் அது போதும். இனி எல்லாவற்றிலும் உனக்கு கிடைத்தது எல்லாம் என்னவாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய அத்தனையையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும் அல்லவா? என் பிள்ளையே, நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை நடத்த வேண்டும். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை, எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்கி நின்று விடாமல் இருந்தாலே அது போதும். உன்னை சுற்றிலும் இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகள் உன்னை வாழச் செய்யும், உன்னை உயிர்ப்போடு வாழச் செய்யும், அடுத்தது என்னவென்று உன்னை யோசிக்கச் செய்யும். இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்கின்ற நமக்கு இனி எதுவும் முடியவில்லை, இந்த வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்கின்ற ஒரு பேரானந்தத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அம்மா சொன்ன சொல்படி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாகவும் கவனமாகவும் தெரிந்து கொள். நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி என்னவாகும் என்று நீ எண்ணாமல், நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல், உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எதனால் நமக்கு பிரச்சனைகள் வந்தது, எதனால் நாம் வாழ்க்கையில் இன்னல்களை சந்தித்தோம் என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தால் அதிலிருந்து மீண்டு வர நீ பழகி விடுவாய். அதிலிருந்து மீண்டு வர என் பிள்ளை நீ தொடர்ந்து விடுவாய். உன்னோடு எதையும் எதிர்பார்க்கின்ற இந்த நேரம் உனக்காக எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் சரியானதொரு மாற்றத்தை நான் கொடுப்பேன். இந்த வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ கண்டுகொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துவதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி நடந்து முடிந்ததற்கெல்லாம் கலங்கி விடாமல் நடக்கக்கூடிய நன்மைகளை நினைத்து நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வரக்கூடிய உண்மைகளுக்கு நிச்சயமாக நீ கட்டுப்பட்டு நட. என்றென்றும் வராகி உன்னை அரவணைப்பாள். பேசுகின்ற வார்த்தைகள் உனக்கு பழகியதாக இருக்கலாம். ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கை ஒன்றுதானே. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பதும் ஒன்றுதானே. அது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். சர்வ நிச்சயமான வாழ்க்கையை இது உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உண்மைகள் பலவற்றை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழந்ததாக எண்ணி கலங்காதே. வேண்டும் என்றே உன்னை தேடி வந்து இன்னல்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களுக்கு ஒருபோதும் பணியாதே. அவரவர் செய்கின்ற பாவத்தை அவர்கள் அனுபவித்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி விட்டுவிட்டு உன்னுடைய வேலையில் நீ கண்ணாக இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் தெளிவான விஷயங்களை நடத்தி தர காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய கவனத்தை சிதற விட்டு விடாதே. உன்னுடைய கவனமும் உன்னுடைய எண்ணங்களும் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக அழகானதாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இதுவரையிலும் நீ தொலைத்ததற்கெல்லாம் இனி இந்த வாழ்க்கையில் சரியான பலன்கள் கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ நம்பிய விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதொரு அற்புதத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வேறெதையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.